இந்த ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸு இதெல்லாம் நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் வசதியாக வாழ்ற வைக்கிறதுக்காக இல்லைங்க. ஏன்னு கேட்குறீங்களா? ஏற்கனவே இப்போ நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பொருளாதார ரீதியான தகுதி நிலையில் இருக்கீங்களோ, ஏற்கனவே என்ன ஸ்டேட்டஸில் இருக்கீங்களோ, ஏற்கனவே என்ன சேமிப்பை உங்கள் குடும்பத்துக்கு உருவாக்கி வச்சுருக்கீங்களோ, ஏற்கனவே என்ன சொத்துக்களை உங்கள் குடும்பத்துக்கு உருவாக்கி வச்சுருக்கீங்களோ, அதை எல்லாத்தையும் பாதுகாப்பு பண்ணுறதுக்கு தான் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம். எப்படிங்க சுரேஷ் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒருவேளை மருத்துவ செலவு வந்துட்டாலோ, இல்லை எதிர்பாராமல் இறப்பு வந்துட்டாலோ, யாருக்கு? அந்த பணம் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றுற நபருக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் அல்ல அந்த லைஃப் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால், அவர் ஏற்கனவே இருக்கிற சேவிங்ஸ் அழிக்க வேண்டியதில்லை, அவருடைய சொத்தை அழிக்க வேண்டியதில்லை, அந்த குடும்பத்துடைய பொருளாதாரத்தை நலிவடை வைக்க வேண்டியதில்லை. இது வந்து காப்பாற்றும். அப்போது ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் வசதிக்காக அல்ல, பாதுகாப்புக்காக. புரிந்து கொள்ளுங்கள்.